நீங்கள் தினமும் சாப்பிடும் காய்கறிகள், நீங்கள் எப்போதும் ஆரோக்கியமானவை என்று நினைத்த காய்கறிகள், உண்மையில் உங்கள் கால்கள், உங்கள் மூளை, உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தி ஆகியவற்றில் முதிர்வை வேகப்படுத்திக் கொண்டிருந்தால் என்ன ஆகும்? பல மூத்தவர்களுக்கு அதுவே இப்போது நடக்கிறது. அதில் மிக மோசமான விஷயம் என்னவென்றால், பெரும்பாலானவர்களுக்கு இது தெரியவே இல்லை. ஹெல்த் ஃபேக்ட்ஸுக்கு வரவேற்கிறோம். ஆரோக்கியமாக முதிர்வதற்கான உங்கள் நம்பகமான வழிகாட்டி. நான் டாக்டர் ஜேம்ஸ் ரோவன். இன்றைய வீடியோவில் ஆரோக்கியமான உணவு குறித்து நீங்கள் நினைப்பதை மாற்றக்கூடிய ஒரு உண்மையை நாம் வெளிப்படுத்தப் போகிறோம். நம்மில் பெரும்பாலானோர் காய்கறிகள் எப்போதும் நமக்கு நல்லதுதான் என்று நம்பி வளர்ந்தவர்கள். பொதுவாக அது உண்மையும்தான். ஆனால் 60 வயதுக்கு பிறகு சில மாற்றங்கள் நடக்கத் தொடங்கும். இரத்த ஓட்டம் மந்தமாகும், அழற்சி அதிகரிக்கும், ஊட்டச்சத்து உறிஞ்சும் திறன் குறையும். அப்பொழுது சில காய்கறிகள் அமைதியாகவே நல்லதை விட தீங்கையே அதிகமாக செய்யத் தொடங்கும். சில காய்கறிகள் உங்கள் இரத்த சர்க்கரையை திடீரென உயர்த்தும். சிலவை குடலின் உள்ளமைப்பை எரிச்சலடையச் செய்யும். சிலவை உங்கள் கால்களிலும் மூளையிலும் உள்ள சிறிய இரத்த நாளங்களை கூட சேதப்படுத்தும். காலப்போக்கில் இந்த மாற்றங்கள் மோசமான இரத்த ஓட்டம், குழப்பமான சிந்தனை, சமநிலை பிரச்சினைகள் மற்றும் விழும் அபாயம் அதிகரிப்பது போன்றவற்றுக்கு வழிவகுக்கும். ஜேர்னல் ஆஃப் ஜெரோன்டாலஜி என்ற இதழில் வெளியான ஒரு ஆய்வு, சில உணவுகள், குறிப்பாக சில குறிப்பிட்ட காய்கறிகள், நகரும் திறனும் நினைவாற்றலும் வேகமாக குறைவதோடு தொடர்புடையவை என்று காட்டுகிறது. இவை அபூர்வமான உணவுகள் அல்ல. இப்போதே உங்கள் சமையலறையிலேயே இருக்க வாய்ப்புள்ளவை. ஆனால் கவலைப்பட வேண்டாம். இது பயமுறுத்தும் வீடியோ அல்ல, தீர்வை தரும் வீடியோ. ஏனெனில் நீங்கள் தவிர்க்க வேண்டிய ஒவ்வொரு காய்கறிக்கும் நீங்கள் தொடங்கி சாப்பிட வேண்டிய இன்னொரு காய்கறி இருக்கிறது. இங்கே நாம் பார்க்கப் போவது இதுதான். உங்கள் கால்கள், மூளை மற்றும் சுயாதீனத்தை பற்றி கவலைப்பட்டால் நீங்கள் தவிர்க்க வேண்டிய 3 காய்கறிகள். மேலும் இரத்த ஓட்டம், நரம்பு ஆரோக்கியம், தினசரி நகர்வை ஆதரிக்கும் 3 காய்கறிகள். இது ஒரு ஃபேட் டயட் பற்றி அல்ல. இது அறிவியல் பற்றி, மேலும் புத்திசாலியான உணவு தேர்வுகள் பற்றி. நீங்கள் வலிமையுடனும் தெளிவுடனும் நம்பிக்கையுடனும் முதிர்வதற்காக. ஒரு மருத்துவராக நான் இதை பலமுறை பார்த்திருக்கிறேன். மூத்தவர்கள் ஆரோக்கியமாக சாப்பிட்டாலும் இன்னும் பலவீனமாக, மயக்கம் அல்லது மறதி உணர்வுடன் இருப்பார்கள். பல நேரங்களில் பிரச்சினை அவர்கள் எதை குறைவாக சாப்பிடுகிறார்கள் என்பதல்ல, அவர்கள் நிறுத்த வேண்டியதை அவர்கள் உணராமல் இருப்பதுதான். அதைத்தான் இங்கே நாம் சரி செய்யப் போகிறோம். ஆகவே உங்களை வலுப்படுத்தும் காய்கறிகளும் உங்களை மெதுவாக பலவீனப்படுத்தும் காய்கறிகளும் எவை என்பதை தெரிந்து கொள்ள தயாராக இருந்தால் என்னோடு தொடருங்கள். முதலில் மூத்தவர்களின் தட்டில் மிகவும் பொதுவாகவும் மிகவும் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டும் இருக்கும் ஒரு காய்கறியுடன் தொடங்குவோம்.
வெள்ளை உருளைக்கிழங்கு. தவிர்க்க வேண்டிய காய்கறி எண் 1, வெள்ளை உருளைக்கிழங்கு. மூத்தவர்களின் இரவு உணவு தட்டில் அடிக்கடி காணப்படும் மிகவும் ஆறுதலான ஒரு காய்கறியிலிருந்து தொடங்குவோம். அது வெள்ளை உருளைக்கிழங்கு. மசித்தது, வேக வைத்தது, வறுத்தது. வெள்ளை உருளைக்கிழங்கு ஒரு நினைவூட்டும் விருப்பமான உணவு. அது சூடானது, பரிச்சயமானது, குடும்பக் கூடுகைகளில் பெரும்பாலும் இருக்கும். ஆனால் நீங்கள் 60 வயதுக்கு மேல் இருந்தால் இந்த மாவுச்சத்து நிறைந்த உணவு அமைதியாகவே உங்கள் ஆரோக்கியத்திற்கு எதிராக வேலை செய்து கொண்டிருக்கலாம். ஏனென்றால் வெள்ளை உருளைக்கிழங்கு கிளைசிமிக் இண்டெக்ஸில் அதிக மதிப்பில் உள்ளது. அதாவது அது உடனே சர்க்கரையாக மாறும். இதனால் இரத்த சர்க்கரை திடீரென உயர்ந்து பின்னர் திடீரென குறையும். அதன் விளைவு உங்கள் இரத்த நாளங்களில் அழுத்தமும் உடலெங்கும் அழற்சியும். காலப்போக்கில் அந்த அழற்சி உங்கள் மிகச்சிறிய இரத்த நாளங்களை சேதப்படுத்தத் தொடங்கும், குறிப்பாக உங்கள் கால்கள், பாதங்கள் மற்றும் மூளையில். இதன் பொருள் மோசமான இரத்த ஓட்டம், மெதுவான நரம்பு சிக்னல்கள் மற்றும் உணர்விழப்பு, தசைப்பிடிப்பு, சமநிலை பிரச்சினைகள் ஆகியவற்றின் அபாயம் அதிகரிக்கும். ஹாரல்டை எடுத்துக்கொள்ளுங்கள். அவருக்கு வயது 72, ஓய்வு பெற்ற லாரி டிரைவர். அவர் தினமும் இரவு மசித்த உருளைக்கிழங்கு சாப்பிடுவார். நான் ஒருபோதும் விட்டுக் கொடுக்காத ஒரே உணவு அதுதான் என்று அவர் சொன்னார். ஆனால் பிறகு அவர் சில மாற்றங்களை கவனித்தார். காலையில் எழுந்ததும் முழங்கால்கள் கடினமாக இருப்பது, பாதங்கள் குளிர்ந்தும் உணர்வில்லாமலும் இருப்பது, குறிப்பாக படிக்கட்டுகளில் நிலையாக நிற்க முடியாமல் போவது. அவர் இதை சாதாரண முதிர்வு என்று நினைத்தார். ஆனால் ஒரு வழக்கமான பரிசோதனையில் நாங்கள் அவரின் உணவுப் பழக்கங்களை பார்த்தோம். முறை தெளிவாக இருந்தது. வெள்ளை உருளைக்கிழங்கு, குறிப்பாக வெண்ணெய் அல்லது கிரீம் சேர்த்தால் அமைதியாகவே அவரது உடலில் அழற்சியை அதிகரித்து இரத்த ஓட்டத்தை பலவீனப்படுத்திக் கொண்டிருந்தது. இது கார்போஹைட்ரேட் அல்லது கலோரி பற்றி மட்டும் அல்ல. வெள்ளை உருளைக்கிழங்கில் இல்லாதது பற்றிதான் முக்கியம். ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள், உங்கள் செல்களை பாதுகாக்கும் ஊட்டச்சத்துகள். அதன் வெளிர் நிறமே ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ் மற்றும் செல் சேதத்திற்கு எதிரான பாதுகாப்பு குறைவாக இருப்பதைக் காட்டுகிறது. அதற்கு மேலாக சீஸ், ஷவர் கிரீம் அல்லது பேக்கன் துண்டுகள் சேர்த்தால் மேலும் மோசமாகும். அதிக சேச்சுரேட்டட் ஃபேட், அதிக உப்பு, அதிக இரத்த அழுத்தம், இதயத்திற்கு அதிக அழுத்தம்.
இப்போது நல்ல செய்தி.
ஹாரல்ட் ஒரு சிறிய மாற்றம் மட்டும் செய்தார். மசித்த உருளைக்கிழங்குக்கு பதிலாக வேக வைத்த புரோக்கோலியை எடுத்துக்கொண்டார். அந்த பச்சை சக்தி வாய்ந்த காய்கறி. அதை நாமே இன்னும் சிறிதில் பார்க்கப் போகிறோம். வெறும் 2 வாரங்களில் குறைந்த கடினத்தன்மை, மேம்பட்ட இரத்த ஓட்டம், கால்களில் அதிக நம்பிக்கை. இதுதான் விஷயம். நீங்கள் ஆறுதலான உணவுகளை முழுவதும் விட்டுவிட வேண்டியதில்லை. புத்திசாலியான ஆறுதல் தேர்வுகள் மட்டும் செய்ய வேண்டும். உங்கள் மனதுக்கும் ஆறுதல் தரும், உடலுக்கும் ஆதரவு தரும் உணவுகள். ஆகவே வெள்ளை உருளைக்கிழங்கை அதிகமாக எடுப்பதற்கு முன் ஒரு நொடி யோசியுங்கள்.
இது என் கால்களுக்கு உதவுகிறதா அல்லது அமைதியாக அவற்றை பலவீனப்படுத்துகிறதா? அடுத்து ஆரோக்கியமான பெயர் கொண்ட இன்னொரு காய்கறி பற்றி பேசப்போகிறோம். அது உங்கள் மூட்டுகளையும் நரம்புகளையும் உள்ளிருந்து எரிச்சலடையச் செய்யக்கூடும். தவிர்க்க வேண்டிய காய்கறி எண் 2, கத்தரிக்காய். இப்போது வெளிப்படையாக பார்த்தால் நிரபராதமாகவும் அழகாகவும் தோன்றும். ஆனால் உங்கள் நகரும் திறனை பலவீனப்படுத்தி மூட்டுகளை அழற்சி செய்யக்கூடிய ஒரு காய்கறி பற்றி பேசலாம். அது கத்தரிக்காய். கத்தரிக்காய் நைட்ஷேடு குடும்பத்தைச் சேர்ந்தது. அதில் தக்காளி, குடைமிளகாய் மற்றும் வெள்ளை உருளைக்கிழங்கும் அடங்கும். சிலருக்கு நைட்ஷேடு காய்கறிகள் எந்த பிரச்சனையும் இல்லாமல் செரிக்கும். ஆனால் 60 வயதுக்கு மேற்பட்ட பலருக்கு, குறிப்பாக கீல்வாதம், மூட்டு கடினத்தன்மை அல்லது நரம்பு வலி உள்ளவர்களுக்கு வயதுடன் உணர்திறன் அதிகரிக்கிறது. ஏனென்றால் இதில் சோலனின் என்ற இயற்கை சேர்மம் உள்ளது. இது செடிகள் பூச்சிகளிடமிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ள பயன்படுத்தும் ரசாயனம். ஆனால் உங்கள் உடலில், குறிப்பாக ஏற்கனவே பலவீனமான மூட்டுகளில் இது எரிச்சலூட்டியாக செயல்படலாம். உங்கள் முழங்கால்கள், இடுப்புகள், கீழ் முதுகு. மூத்தவர்களுக்கு இதன் விளைவுகள் மெதுவாக சேரும். திடீரென கடுமையான வலி இல்லை. தினசரி மெதுவான பாதிப்பு. காலையில் மூட்டுகள் வீங்கிய மாதிரி இருக்கலாம். கால்கள் கனமாக உணரலாம். படிக்கட்டுகள் ஏறுவது கடினமாகத் தோன்றலாம். நீங்கள் பலவீனமாக இருப்பதால் அல்ல, உங்கள் உடல் ஒத்துழைக்காதது போல உணர்வதால். சோலனின் மூட்டுகளில் மட்டுமல்ல, தசைகள், நரம்புகள் மற்றும் இரத்த நாள்களிலும் நீடிக்கும் குறைந்த அளவிலான அழற்சியை உருவாக்கும். மேலும் பிரச்சினை என்னவென்றால், கத்தரிக்காய் எல்லா இடத்திலும் இருக்கிறது. வறுத்தது, கிரில் செய்தது, குழம்பில். நீங்கள் கவனிக்காமலே உணவில் சேர்ந்துவிடும். உண்மையான அபாயம் என்னவென்றால், சோலனின் உங்கள் மூளைக்கும் கால்களுக்கும் இடையிலான சிக்னல்களை மெதுவாக்கலாம். அதனால் பிரதிசெயல் மெதுவாகவும், சமநிலை பலவீனமாகும், தடுமாறும் அபாயம் அதிகரிக்கும். ஆனால் இது உடல் பிரச்சினை மட்டுமல்ல, மனதளவிலும் பாதிக்கும். நீங்கள் படிக்கட்டுகளை தவிர்க்க ஆரம்பிப்பீர்கள். சமூக நிகழ்ச்சிகளுக்கு வேண்டாம் என்று சொல்வீர்கள், உங்கள் உடல் ஒத்துழைக்குமா என்ற பயத்தால். நல்ல செய்தி என்னவென்றால், எல்லா நைட்ஷேடு காய்கறிகளையும் நீங்கள் நிறுத்த வேண்டியதில்லை. ஆனால் உங்களுக்கு மூட்டு வலி, நரம்பு பிரச்சினை அல்லது கடினத்தன்மை இருந்தால் கத்தரிக்காயை சில வாரங்களுக்கு நிறுத்திப் பார்ப்பது நல்லது. அதை நீக்கி நீங்கள் எப்படி உணர்கிறீர்கள் என்று கவனியுங்கள். குறைந்த கடினத்தன்மை, அதிக சக்தி, நல்ல சமநிலை. அப்படியானால் காரணத்தை நீங்கள் கண்டுபிடித்து விட்டீர்கள். மேலும் உங்களுக்கு சிறந்த மாற்று காய்கறிகள் இருக்கின்றன. இலைகள் நிறைந்த கீரைகள், சுரைக்காய், கேரட், பாக்ஸாய் மற்றும் காலிஃப்ளவர் போன்ற குரூசிபெரஸ் காய்கறிகள். இது கட்டுப்பாடு பற்றி அல்ல, துல்லியம் பற்றி. உங்களை நன்றாக நகரச் செய்யும், தெளிவாக சிந்திக்கச் செய்யும், நீங்கள் விரும்பும் வாழ்க்கையுடன் இணைத்து வைக்கும் உணவுகளை தேர்வு செய்வது பற்றி.
அடுத்து, ஆரோக்கியமான தோற்றம் கொண்ட இன்னொரு நைட்ஷேடு காய்கறி பற்றி பேசப்போகிறோம். ஆனால் அது உங்கள் வலிமையை மெதுவாக குறைத்து இருக்கலாம். தவிர்க்க வேண்டிய காய்கறி எண் 3, பச்சை குடைமிளகாய். இப்போது ஆரோக்கியமாக தோன்றும், ஆனால் தோற்றம் போல நிரபராதமாக இல்லாத ஒரு காய்கறி பற்றி பேசலாம். பச்சை குடைமிளகாய். இது கிறிஸ்ப் நிறமுள்ள சாலட், ஸ்டிர் ஃப்ரை, ரோல்ஸ் ஆகியவற்றில் பொதுவாக இருக்கும். ஆனால் மூத்தவர்களுக்கு, குறிப்பாக மூட்டு வலி, செரிமான பிரச்சினை அல்லது நரம்பு அசௌகரியம் உள்ளவர்களுக்கு பச்சை குடைமிளகாய் அமைதியாகவே பிரச்சினை ஏற்படுத்தலாம். ஏனென்றால் இதில் லெக்டின்ஸ் என்று அழைக்கப்படும் புரதங்கள் உள்ளன. இவை செடிகளை பாதுகாக்கும். ஆனால் வயதாகவும் மனித உடலில் இவை மெதுவான சேதத்தை ஏற்படுத்தலாம். எப்படி என்றால், லெக்டின்ஸ் உங்கள் குடல் சுவரில் ஒட்டிக்கொள்கின்றன, ஊட்டச்சத்து உறிஞ்சப்படுவதை தடுக்கின்றன, குடல் சுவரை எரிச்சலடையச் செய்கின்றன, சிறிய இடைவெளிகளை உருவாக்கி தேவையற்ற துகள்கள் இரத்தத்தில் செல்ல அனுமதிக்கின்றன. இதனால் குறைந்த அளவிலான நோய் எதிர்ப்பு எதிர்வினை உருவாகும். இதை லீக்கி கட் என்று அழைக்கிறோம். இதனால் குறிப்பாக மூட்டுகளிலும் நரம்புகளிலும் அழற்சி அதிகரிக்கும். சிக்கலான விஷயம் என்னவென்றால், இந்த அழற்சி மெதுவாகவும் அமைதியாகவும் உருவாகும். குதிகால் சற்றே கடினமாக இருக்கலாம். சமநிலை கொஞ்சம் தவறிய மாதிரி இருக்கலாம். இதை நீங்கள் சாதாரண முதிர்வு என்று நினைப்பீர்கள். ஆனால் சில நேரங்களில் அது அவ்வளவு எளிதானது அல்ல. இப்போது முக்கியமான விஷயம், பச்சை குடைமிளகாய் என்பது பழுக்காத சிவப்பு, மஞ்சள் அல்லது ஆரஞ்சு குடைமிளகாய்தான். அவை மலிவாகவும் அதிகமாகவும் கிடைக்கும். ஆனால் அவற்றில் அதிக லெக்டின்ஸும் குறைந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸும் இருக்கும். அதனால் ஆரோக்கியமாக தோன்றினாலும் அதே பாதுகாப்பை தராது. மேலும் மூட்டு அல்லது குடல் உணர்திறன் உள்ளவர்களுக்கு அதிக தீங்கு செய்யக்கூடும். சமைத்தால் உதவுமா? கொஞ்சம் உதவும், ஆனால் போதுமானது அல்ல. மேலும் பெரும்பாலானவர்கள் குடைமிளகாயை கச்சாவாக அல்லது லேசாகவே சமைத்து சாப்பிடுவதால் அபாயம் தொடர்கிறது. அப்படியெனில் நீங்கள் பச்சை குடைமிளகாயை முற்றிலும் நிறுத்த வேண்டுமா? அவசியமில்லை. ஆனால் உங்களுக்கு மூட்டு வலி, மூளை மந்தம் அல்லது குடல் பிரச்சினைகள் இருந்தால் 2 முதல் 3 வாரங்கள் வரை அதை நிறுத்தி பார்த்து மாற்றத்தை கவனியுங்கள். அதை நிறுத்திய பிறகு வயிறு வீக்கம் குறையும், சிந்தனை தெளிவாகவும் சமநிலை மேம்படும். இது உண்மையான கருத்து, உண்மையான முன்னேற்றம். இப்போது மாற்று என்ன? சிவப்பு குடைமிளகாய், மஞ்சள், ஆரஞ்சு. இதில் லெக்டின்ஸ் குறைவாகவும் பீட்டா குரோட்டின் மற்றும் வைட்டமின் சி போன்ற ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் அதிகமாகவும் இருக்கும். இவை இனிப்பாகவும் ஊட்டச்சத்து நிறைந்தவையாகவும் உங்கள் உடலுக்கு மிகவும் மென்மையானவையாகவும் இருக்கும்.
முக்கியமான பாடம் என்னவென்றால், உணவை பயப்பட வேண்டாம். அது உங்கள் உடலில் எப்படி செயல்படுகிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அடுத்து உங்கள் கால்கள், உங்கள் மூளை, உங்கள் குடல் ஆகியவற்றை பாதுகாக்கும் காய்கறிகளை பார்க்கப் போகிறோம். அதில் முதலில் பிரகாசமான ஆரஞ்சு நிறம், கிரஞ்சியானது, எதிர்பாராத அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒன்று. இப்போது வேகம் மாற்றி உங்கள் சமையலறையில் மிகவும் மதிப்பிடப்படாத ஒரு காய்கறி பற்றி பேசலாம். கேரட். இது பிரகாசமானது, கிரஞ்சியானது, சைடு டிஷ் அல்லது ஸ்நாக் ஆக எளிதில் சாப்பிடக்கூடியது. ஆனால் பெரும்பாலானோர் கவனிக்காத ஒன்று இருக்கிறது. கேரட் வெறும் நிறமுள்ளதும் வசதியானதும் மட்டுமல்ல. இது சக்தி வாய்ந்தது, குறிப்பாக பார்வையை பாதுகாக்க, கால்களின் வலிமையை வைத்திருக்க, மனதை கூர்மையாக வைத்திருக்க விரும்பும் மூத்தவர்களுக்கு. ஏனென்றால் கேரட்டில் பீட்டா கரோட்டீன் அதிகமாக உள்ளது. இது ஒரு சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட். உங்கள் உடல் இதை வைட்டமின் ஏ ஆக மாற்றுகிறது. வைட்டமின் ஏ குறிப்பாக குறைந்த ஒளியில் நல்ல பார்வையை பராமரிக்க உதவுகிறது. வயதாகும் போது மாக்குலர் டிஜெனரேஷன் அபாயம் அதிகரிக்கும். இது ரெட்டினாவை சேதப்படுத்தி படிப்பது, முகங்களை அடையாளம் காண்பது, வாகனம் ஓட்டுவது ஆகியவற்றை கடினமாக்கும். ஆனால் நல்ல செய்தி என்னவென்றால், பீட்டா குரோட்டீன் நிறைந்த உணவு முறைகள் அந்த குறைவை மெதுவாக்க முடியும். இதனால் நீங்கள் முதிர்ந்தாலும் சுயாதீனமாகவும் பார்வை தெளிவுடனும் இருக்க முடியும். கேரட் கண் ஆரோக்கியத்திலேயே நிற்கவில்லை. இது உங்கள் நரம்புகளையும் இரத்த நாள்களையும், குறிப்பாக கால்களிலும் பாதங்களிலும் பாதுகாக்கிறது. எப்படி? கேரட்டில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நரம்பு முனைகளையும் சிறிய இரத்த நாள்களையும் சேதப்படுத்தும் ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்ஸை எதிர்க்கும். இதன் பொருள் மூளையிலிருந்து தசைகளுக்கு வலுவான சிக்னல்கள், நல்ல ஒருங்கிணைப்பு, தடுமாறும் அல்லது சமநிலை இழக்கும் அபாயம் குறைவு. உங்கள் நரம்புகள் நன்றாக செயல்பட்டால் நீங்கள் நிலையாக நடப்பீர்கள். படிக்கட்டுகள், கருக்கள், சமமில்லாத தரை ஆகியவற்றில் நீங்கள் பாதுகாப்பாக உணர்வீர்கள். ஷாப்பிங், நண்பர்களை சந்திப்பது, வெளியில் நேரம் செலவிடுவது போன்றவற்றை நம்பிக்கையுடன் செய்வீர்கள். தயக்கமில்லை, இரண்டாம் முறையாக யோசிப்பதும் இல்லை. மேலும் வைட்டமின் ஏ உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியையும் வலுப்படுத்துகிறது. இது 60க்கு பிறகு இன்னும் முக்கியம், ஏனெனில் இயற்கை பாதுகாப்பு முறை மெதுவாகத் தொடங்கும். ஆகவே அந்த ஒரு கைப்பிடி பேபி கேரட் அல்லது அந்த ஒரு பாத்திரம் ஆவியில் வேக வைத்த துண்டுகள், அது ஒரு சாதாரண ஸ்நாக் மட்டுமல்ல, அது உங்கள் சுயாதீனத்திற்கான தினசரி முதலீடு. இப்போது தயாரிப்பு பற்றி பேசலாம். வேக வைப்பதை விட ஆவியில் வேக வைத்தால் ஊட்டச்சத்துகள் அதிகமாக காப்பாற்றப்படும். ஒலிவ் எண்ணெயில் ரோஸ்ட் செய்தால் வைட்டமின் உறிஞ்சுதல் அதிகரிக்கும். டீப் ஃப்ரை அல்லது அதிகமாக சமைப்பதை தவிர்க்கவும். அது ஆன்டி ஆக்சிடென்ட்டுகளை அழித்துவிடும். மேலும் சிறந்த விஷயம், கேரட் மலிவானது, எளிதில் சேமிக்கலாம், வருடம் முழுவதும் கிடைக்கும். உங்களுக்கு அபூர்வமான சூப்பர் ஃபுட்ஸ் தேவையில்லை.
புத்திசாலியான அடிப்படை உணவுகள் போதும். அதில் கேரட் மிகச்சிறந்த ஒன்று. ஆகவே அடுத்த முறை உங்கள் தட்டை தயாரிக்கும்போது இதை நினைவில் வையுங்கள். ஒரு ஆரஞ்சு நிற காய்கறி உங்கள் பார்வை, உங்கள் கால்கள், உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தி மற்றும் உங்கள் வாழ்க்கையை உங்கள் விதத்தில் வாழும் சுதந்திரத்தை ஆதரிக்க முடியும். சாப்பிட வேண்டிய காய்கறி எண் 1, கேரட். அடுத்து ஹாரல்டை மீண்டும் பார்க்கப் போகிறோம். மேலும் அவன் செய்த ஒரே ஒரு காய்கறி மாற்றம் எப்படி எல்லாவற்றையும் மாற்றியது என்பதை காண்போம். அவன் முழங்கால்கள், அவன் சமநிலை, அவன் சக்தி. இப்போது ஆரோக்கியமாக முதிர்வதற்கு மிகச் சக்தி வாய்ந்த ஒரு காய்கறி பற்றி பேசலாம். புரோக்கோலி. இது கண்ணை கவரும் வகையில் இல்லை, ட்ரெண்டியாகவும் இல்லை. ஆனால் மூத்தவர்களுக்கு இது அமைதியான ஒரு சூப்பர் ஸ்டார். புரோக்கோலி உங்கள் கால்கள், மூட்டுகள், மூளை, இரத்த ஓட்டம் அனைத்தையும் பாதுகாக்க உதவுகிறது. இதை பயனுள்ளதாக ஆக்கும் விஷயம் என்ன? ஒரே ஒரு சொல், சல்போரோஃபேன், சல்ஃபோரஃபேன். இது புரோக்கோலி போன்ற குரூசிபெரஸ் காய்கறிகளில் உள்ள இயற்கை சேர்மம். இது உடலின் டிடாக்ஸ் என்சைம்களை செயல்படுத்தும், செல்மட்டத்தில் அழற்சியை எதிர்க்கும் மற்றும் மூளை, இதய ஆரோக்கியத்தை ஆதரிக்கும். இது ஏன் முக்கியம்? வயதாகும்போது அழற்சி ஒரு அமைதியான எதிரியாக மாறுகிறது. அது எல்லாவற்றையும் பாதிக்கும். இரத்த அழுத்தம், நினைவாற்றல், மூட்டு கடினத்தன்மை, தசை சோர்வு. சல்போரோஃபேன் சேதம் செய்வதற்கு முன்பே அதை நிறுத்த உதவுகிறது. புரோக்கோலியில் வைட்டமின் கே, கால்சியம், ஃபைபர் ஆகியவை நிறைந்துள்ளன. இவை எலும்புகளை வலுப்படுத்தும், இரத்த நாள்களை நெகிழ்வாக வைத்திருக்கும், செரிமானத்தை ஆதரிக்கும். வெள்ளை உருளைக்கிழங்கு போல இரத்த சர்க்கரையை திடீரென உயர்த்தி இரத்த ஓட்டத்தை பலவீனப்படுத்துவதற்கு பதிலாக புரோக்கோலி அதை நிலைநிறுத்துகிறது. இப்போது நம்முடைய 72 வயது ஓய்வு பெற்ற லாரி டிரைவர் ஹாரல்டை மீண்டும் பார்க்கலாம். அவன் தினமும் இரவு மசித்த உருளைக்கிழங்கு சாப்பிட்டு வந்தான். பிறகு அவன் ஒரு மாற்றம் மட்டும் செய்தான். அதற்கு பதிலாக ஒரு கப் ஆவியில் வேக வைத்த புரோக்கோலி. முதலில் என்ன நடக்கும் என்று அவனுக்கே தெரியவில்லை. ஆனால் 2 வாரங்களில் அவன் முழங்கால்கள் அதிக நிலையாக உணர்ந்தன. கால்களில் வீக்கம் குறைந்தது. நாள் முழுவதும் அதிக சக்தி இருந்தது. அவன் என்னிடம், இப்போ நான் படிக்கட்டுகளை பார்த்து பயப்பட மாட்டேன் என்று சொன்னான். அதுதான் சரியான காய்கறியின் சக்தி. மேலும் இதன் பயன் மூட்டுகளிலும் எலும்புகளிலும் மட்டுமில்லை. புரோக்கோலி மூளை தெளிவையும் ஆதரிக்கிறது. அதன் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் ஃபோலேட் காரணமாக. இது ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கும், நரம்பு சிக்னல்களை வேகமாக்கும், பிரதிசெயலை மேம்படுத்தும், ஒருங்கிணைப்பை உயர்த்தும், மூளை மந்தத்தை குறைக்கும். இது புரோக்கோலி உங்களுக்கு தருவது பற்றி மட்டும் அல்ல, அது உங்களை எதிலிருந்து காப்பாற்றுகிறது என்பதும் முக்கியம். இரத்த சர்க்கரையை நிலைநிறுத்துவதால் திடீர் சோர்வுகள் தவிர்க்கப்படும். அழற்சியை எதிர்ப்பதால் இதயம் பாதுகாக்கப்படும். செரிமானத்தை ஆதரிப்பதால் ஊட்டச்சத்துக்கள் நன்றாக உறிஞ்சப்படும். சாப்பிட வேண்டிய காய்கறி எண் 2, புரோக்கோலி. சமைக்கும் முறை முக்கியம். அதிக நேரம் வேக வைத்தால் சல்போரோஃபேன் அழிந்துவிடும். லேசாக ஆவியில் வேக வைப்பது சிறந்தது. அல்லது ஒலீவ் எண்ணெயில் சிறிது நேரம் சாட்டே செய்யலாம். சுவைக்கும் ஊட்டச்சத்து உறிஞ்சுதலுக்கும் இது நல்லது. ஹாரல்டுக்கு அந்த ஒரே மாற்றம் பெரிய வித்தியாசத்தை ஏற்படுத்தியது. நடப்பது, நிற்பது, சிந்திப்பது எல்லாமே வலுவாக உணர்ந்தது. எந்த சப்ளிமெண்ட்டும் இல்லை, எந்த மாத்திரையும் இல்லை, வெறும் ஒரு கரண்டி மற்றும் ஒரு காய்கறி மட்டும். ஆகவே உங்கள் வலிமை, தெளிவு, இரத்த ஓட்டம் ஆகியவற்றை உயர்த்த விரும்பினால் புரோக்கோலியிலிருந்து தொடங்குங்கள். அடுத்து, உங்கள் பார்வையை கூர்மையாக்கும், உங்கள் மூளைக்கு சக்தி தரும், உங்கள் கால்களை இலகுவாகவும் உடனடியாக பதிலளிக்கக் கூடியதாகவும் வைத்திருக்கும் ஒரு இலைகள் நிறைந்த காய்கறி ஸ்பினாச், பாலக்கீரை. இப்போது உங்கள் தட்டில் வைக்கக்கூடிய மிகச் சக்தி வாய்ந்த பச்சை காய்கறிகளில் ஒன்றை பற்றி பேசலாம். ஸ்பினாச். இது ஆரோக்கியமானது என்று நீங்கள் கேட்டிருப்பீர்கள். ஆனால் நீங்கள் 60க்கு மேல் இருந்தால் ஸ்பினாச் வெறும் ஆரோக்கியமானது மட்டுமல்ல, அது ஒரு தந்திரமான தேர்வு. ஏன் என்றால் முதிர்வில் ஏற்படும் 3 பெரிய சவால்களை இது நேரடியாக குறிவைக்கிறது. மெதுவான இரத்த ஓட்டம், குறையும் மூளை செயல்பாடு, பலவீனமான தசை பதில்கள். இதனை இவ்வளவு பயனுள்ளதாக ஆக்கும் விஷயம் என்ன? இயற்கை நைட்ரேட்கள். ஸ்பினாச் அவற்றால் நிறைந்துள்ளது. இந்த தாவரச் சேர்மங்கள் இரத்த நாள்களை விரிவாக்கி, குறிப்பாக உங்கள் கால்களிலும் மூளையிலும் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துகின்றன. அதிக இரத்த ஓட்டம் என்றால் அதிக ஆக்சிஜன், வலுவான தசைகள், வேகமான பிரதிசெயல், கூர்மையான கவனம், மென்மையான நகர்வு. இது ஏன் முக்கியம்? பெரும்பாலான விழுதல்கள் பலவீனமான கால்களால் தொடங்குவதில்லை, மெதுவான சிக்னல்களால் தொடங்கும். உங்கள் மூளை தசைகளுடன் போதுமான வேகத்தில் பேச முடியாத போது ஒரு சிறிய அடியும் கூட ஆபத்தாக மாறும். ஸ்பினாச் அந்த அமைப்பை மீண்டும் இணைத்து நகர்வை பாதுகாப்பாகவும் மென்மையாகவும் மாற்ற உதவுகிறது. ஆனால் இத்துடன் முடிவதில்லை. ஸ்பினாச்சில் லூட்டீன் மற்றும் ஜியாக்சாந்தின் என்ற 2 ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் அதிகம். இவை உங்கள் பார்வையை பாதுகாக்கும். குறிப்பாக ரெட்டினாவின் நடுப்பகுதியான மாக்குலாவை ஆதரிக்கும். அதுதான் கூர்மையான, விவரமான பார்வைக்கு பொறுப்பான பகுதி. வயதாகும் போது மாக்குலர் டிஜெனரேஷன் ஒரு உண்மையான அபாயமாக மாறுகிறது. நீங்கள் தெளிவாக பார்க்க முடியாவிட்டால் நம்பிக்கையுடன் நடப்பதை நிறுத்துவீர்கள். வண்டி ஓட்டும் போது தயங்குவீர்கள். முகங்களையும் வார்த்தைகளையும் தவறவிடுவீர்கள். ஸ்பினாச் அந்த தெளிவை பாதுகாத்து நீங்கள் செயலில் தொடர்புடன் சுயாதீனமாக இருக்க உதவுகிறது.
இதில் ஃபோலேட், மக்னீசியம், வைட்டமின் கே ஆகியவையும் உள்ளன. இவை நரம்பு ஆரோக்கியம், மனநிலை சமநிலை, எலும்பு வலிமை ஆகியவற்றை ஆதரிக்கும். ஆகவே ஸ்பினாச் உங்களை நன்றாக நகரச் செய்யும் மட்டுமல்ல, உங்களை நன்றாக உணரவும் செய்கிறது. இப்போது தயாரிப்பு பற்றி பேசலாம். ஸ்பினாச்சை அதிக நேரம் வேக வைத்தால் ஊட்டச்சத்துகள் குறைந்துவிடும். அதற்கு பதிலாக ஒலிவ் எண்ணெயில் லேசாக சாட்டே செய்யலாம் அல்லது கச்சாவாக ஸ்மூத்திகளில் சேர்க்கலாம். இந்த முறைகள் அதன் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகளை பாதுகாக்கும், வைட்டமின் உறிஞ்சுதலையும் உயர்த்தும். மேலும் இல்லை, உங்களுக்கு ஒரு கிலோ ஸ்பினாச் தேவையில்லை. தினமும் ஒரு சிறிய கைப்பிடி போதும். உங்கள் மூளை, இரத்த ஓட்டம், ஒருங்கிணைப்பு ஆகியவற்றை வலுவாக ஆதரிக்க. அடுத்த முறை இது இன்னொரு கீரைதான் என்று நினைத்து ஸ்பினாச்சை தவிர்த்தால் மறுபடியும் யோசியுங்கள். இது வெறும் உணவு அல்ல, இது சுயாதீனத்திற்கான எரிபொருள். ஒவ்வொரு பரிமாறுதலிலும் உங்கள் சமநிலை, நினைவாற்றல், பார்வை, தயக்கமில்லாமல் வாழும் உங்கள் திறன் ஆகியவற்றை நீங்கள் பாதுகாக்கிறீர்கள். மேலும் சிறந்த விஷயம், இது மலிவானது, எளிதில் கிடைக்கும், பல விதமாக பயன்படுத்தக்கூடியது. சாப்பிட வேண்டிய காய்கறி எண் 3, ஸ்பினாச், பாலக் கீரை. அடுத்து எல்லாவற்றையும் ஒன்றாக இணைத்து சரியான காய்கறிகள் எப்படி அமைதியாக உங்கள் எதிர்காலத்தை பாதுகாக்கும் என்பதை ஒவ்வொரு கடியிலும் காட்டப்போகிறோம். இப்போது இங்கே வந்துவிட்டோம். கடந்த சில நிமிடங்களில் நீங்கள் தினமும் சாப்பிடக்கூடிய காய்கறிகளை பார்த்தோம். சிலவை உங்கள் கால்கள், நினைவாற்றல், சமநிலை ஆகியவற்றுக்கு அமைதியாக தீங்கு செய்கின்றன. சிலவை அவற்றை பாதுகாக்க உதவுகின்றன. சுருக்கமாக மீண்டும் பார்ப்போம். 60க்கு பிறகு தவிர்க்க வேண்டிய காய்கறிகள் எண் 1, வெள்ளை உருளைக்கிழங்கு. இது இரத்த சர்க்கரையை திடீரென உயர்த்தும், அழற்சியை அதிகரிக்கும், இரத்த ஓட்டத்தை பலவீனப்படுத்தும். எண் 2, கத்தரிக்காய். இதில் உள்ள சோலனின் மூட்டுகள், நரம்புகள் ஒருங்கிணைப்பை எரிச்சலடையச் செய்யலாம். எண் 3, பச்சை குடைமிளகாய். இதில் உள்ள லெக்டின்ஸ் செரிமானத்தை பாதித்து குறைந்த அளவிலான அழற்சியை உருவாக்கும். அதிகமாக சாப்பிட வேண்டிய காய்கறிகள் எண் 1, கேரட். இது பார்வை, மூளை தெளிவு, நரம்பு தொடர்பை ஆதரிக்கும். எண் 2, புரோக்கோலி. இது அழற்சியை குறைக்கும், எலும்புகளை வலுப்படுத்தும், இரத்த சர்க்கரையை நிலைநிறுத்தும். எண் 3, ஸ்பினாச். இது இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தும், பிரதிசெயலை கூர்மையாக்கும், பார்வையை பாதுகாக்கும். இந்த ஒவ்வொரு தேர்வும் சிறியதாக தோன்றலாம். ஆனால் ஒன்றாக சேரும்போது உங்கள் நகரும் திறன், உங்கள் மனத்தெளிவு மற்றும் உங்கள் சுயாதீனமாக இருப்பதற்கான திறன் ஆகியவற்றை வடிவமைக்கின்றன. நீங்கள் எனக்கு இப்போ தாமதமாயிடுச்சு என்று நினைத்தால் ஹாரல்டை நினைவில் வையுங்கள். அவனுக்கு வயது 72. அவன் தினமும் இரவு மசித்த உருளைக்கிழங்கு சாப்பிட்டான். அவன் முழங்கால்கள் கடினமாக இருந்தன. சமநிலை சரியில்லை.
இதுதான் முதிர்வின் இயல்பு என்று அவன் நினைத்தான். பிறகு அவன் ஒரு எளிய மாற்றம் மட்டும் செய்தான். உருளைக்கிழங்குக்கு பதிலாக புரோக்கோலி, மதிய உணவில் கேரட் மற்றும் ஸ்பினாச் சேர்த்தான். சில வாரங்களிலேயே அவன் வெறும் நல்லா உணரவில்லை. அவன் நன்றாக நகர்ந்தான், தெளிவாக சிந்தித்தான், அதிக நம்பிக்கையுடன் வாழ்ந்தான். இதுதான் அறிவியலை அடிப்படையாகக் கொண்ட புத்திசாலி தேர்வுகளின் சக்தி. உங்களுக்கு விலையுயர்ந்த சப்ளிமெண்ட்கள் தேவையில்லை. சிக்கலான டயட் தேவையில்லை. உங்களுக்கு தேவை தெளிவும் தொடர்ச்சியும். ஏனெனில் ஒவ்வொரு கடியும் ஒரு வாக்கு. அது வலிமை, சக்தி, சுயாதீனம் என்பதற்கான வாக்காக இருக்கலாம். அல்லது பலவீனம், அழற்சி, வீழ்ச்சி என்பதற்கான வாக்காக இருக்கலாம். நல்ல செய்தி என்னவென்றால், நீங்கள் தினமும் மீண்டும் வாக்களிக்க முடியும். இப்போது என் கேள்வி உங்களுக்கு. இன்று எந்த காய்கறி உங்களை அதிகமாக ஆச்சரியப்படுத்தியது? நீங்கள் அடிக்கடி சாப்பிடுவதுதானா, அல்லது அதன் நன்மையை அறியாமல் தவிர்த்து வந்த ஒன்றா? கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் தனிப்பட்ட முறையில் படிப்பேன். உங்கள் கருத்தை கேட்க விரும்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு உதவி இருந்தால் லைக் செய்யுங்கள். நீங்கள் விரும்பும் ஒருவருடன் பகிருங்கள். மேலும் வலிமையாக முதிர்வது, தெளிவாக சிந்திப்பது, சுதந்திரமாக இருப்பது பற்றிய குறிப்புகளை தவற விடாமல் இருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இதை நினைவில் வையுங்கள், நீங்கள் சிக்கிக் கொள்ளவில்லை. உங்கள் உடல் நீங்கள் கொடுக்கும் உணவை எப்போதும் கேட்டுக்கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு புத்திசாலியான தேர்வுடனும் நீங்கள் அதற்கு ஒரு எளிய ஆனால் சக்தி வாய்ந்த செய்தியை சொல்கிறீர்கள். நான் இன்னும் இங்கே இருக்கிறேன். நான் இன்னும் கவலைப்படுகிறேன். நான் இன்னும் நன்றாக வாழ விரும்புகிறேன்.